பிஸ்மில்லா. இது யூடியூப் சேனலுக்காக ரெக்கார்டிங் எடுக்கிறேன். இது ஆக்சுவலி பிரேசில்காரங்க போட்ட வண்டி. பிரேசிலில் போட்டு 2005 துபாயில் பார்த்தேன். அதே வண்டியை கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் பின்னாடி நான் இப்போ சென்னையில் பார்க்குறேன். சென்னையில் அதே வண்டி போட்டிருக்காங்க, அதே அமைப்பு, ஃபாரின் வண்டி தான் ஃபுல்லாக. என்ன அங்கே ஏசியில் ஓடும், இங்கே ஏசி இல்லாமல் ஓடுது, அவ்வளோ தான். அதே அமைப்பு, ஃபுல் எவருக்கும் சேமு. இதில் ஏசி இருக்குன்னு நினைக்கிறேன், ஏசி ஆன் பண்ணல அவங்க. இதை தான் சைனாக்காரங்க 2005ன்னு நினைக்கிறேன், துபாயில் சைனா கம்பெனிலாம் வந்து பூந்தாங்க. 2002 கிட்ட நான் நினைக்கிறேன். துபாயில் அவங்க வந்து பூந்தப்போ அவங்க சொல்லிடுவாங்க, எந்த இடத்துக்கு போனாலும் சரி அவங்க கடையோ எதையோ ரெக்கார்டிங் எடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்டா அவங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல அவங்க பார்த்துட்டாங்கன்னா அதை காப்பி அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி காப்பி அடிச்சிடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துக்காக தான் அவங்க அலோட் பண்ண மாட்டாங்க. இப்போ பாருங்கள், இத்தனை பெரிய வாகனத்தை அதே காப்பி அடிச்சிருக்காங்க. அந்த வாகனத்தை நம்ம நாட்டில் இயக்கிறதுங்கிற ஒரு தனி திறமை தான். எப்படின்னாக்கா எல்லாம் ஒரே சவுண்டாக இருக்கும், ஒரு ஹார்னு சைடுக்கு சைடு உள்ளே வந்து போடுவாங்க, குறுக்க வந்து போவாங்க, ஓட்டுறவங்க குறுக்க வந்து போவாங்க, எல்லா பிரச்சனையும் இருக்குது. அதுலேயும் திறமையாக ஓட்டக்கூடியவங்க தமிழ்நாட்டு டிரைவர்கள். பலாயிரக்கணக்கான வண்டிகள் ஓடுது. அப்படியே என்னமோ கல்லோட கல்லை எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. கரெக்டாக கொண்டு போய் சொல்லி எடுக்கிறாங்க, அதை எடுக்கிறாங்க, அழகாக எடுக்கிறாங்க. ரொம்ப திறமை தான், எதையுமே யோசிக்காமல் ஓட்டுறாங்க. அது பெரிய திறமை தான், அது அவங்கள்ட்ட திறமைகள். இது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எல்லா பஸ்ஸில் பாசஞ்சர் இருக்கக்கூடிய இருக்கிறதுனால எடுக்க அலோட் பண்ண மாட்டாங்க. அதனால் நான் கடைசி சீட்டில் உட்காந்து அப்படியே எடுத்தேன். மைக்கு இருக்கும், மைக்கில் எடுக்கலாம். மைக்கு போட்டாக்கா அவங்களுக்கு தெரியும் ரெக்கார்டிங் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் தப்பு செய்து கூட நாசுக்காக செய்ய வேண்டியது இருக்குது. என்ன வெளில சொன்னாக்கா தம்பு வளர்ப்பாங்கல்ல, தேவையில்லாத ஒன்று. இது மக்கள் பார்க்கணும், மக்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். இன்றைக்கி எடுத்த நாள் 22/2/2025. இது நாங்கள் மாதவரங்கிற ஊருக்கு போயிட்டுருக்கோம். அந்த ஊர் வண்டி கோயம்பேட்டிலேருந்து கிடைக்கிது. வாழ்த்துக்கள். என்னையோ பார்த்தமைக்கு நன்றி. யூடியூப் வீடியோ பொறுத்தளவுக்கு குறைச்சலா ஒரு 3 நிமிஷத்தில் 5 நிமிஷம் எடுப்பேன். பாக்கி ஒன்றும் காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, அதனால் அவ்வளோ எடுக்கலை. ஏன்னா எல்லா வண்டிகளும் இப்போது அசோக் லேலண்ட் போட்டாங்க, டாப்பாக போட்டாங்க. இப்போ வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் பிரேசில்லேருந்து வாங்கணும், அங்கேருந்து வாங்கணும், டாலர் கணக்கெலாம் தேவையில்லை. இந்தியன் ப்ராடக்டே வாங்கலாம். இந்தியா ப்ராடக்ட்டு ஸ்டாண்டர்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபினிஷிங் அவ்வளோ இல்லாமல் இருந்துச்சு, அந்த ஃபினிஷிங் கூட குறையெல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டாங்க. வாழ்த்துக்கள் இந்தியா கவர்மெண்ட்டுக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தொழில் தொடங்குகிற, தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு கவர்மெண்ட்டு ஊக்கம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும். நன்றி, பார்த்தமைக்கு நன்றி.